Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்றைக்கி நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான க்ரீமியான pudding தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எந்த டைமில் வேணாலும் இதை வந்து சாப்பிடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும் உங்களுக்கு. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோடைய வீடியோ லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை கப்பு ஜவ்வரிசிக்கு 4 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது வந்து நைலான் ஜவ்வரிசி, ரொம்ப பொடியாக இருக்கும். இதில் செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லா ஷைனிங்காக லுக்கு செமையாக இருக்கும். இது வந்து இந்த நார்மல் ஜவ்வரிசி மாதிரி ரொம்ப கொல கொலன்னு ஆகாது. இது உங்களுக்கு எவ்வளோ நேரம் நீங்கள் வேக வச்சாலும் நல்லா நெட்டு நெட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால இந்த ஜவ்வரிசி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து நார்மல் ஜவ்வரிசியில் செஞ்சுக்கலாம். இப்போ இது தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்தோடனே இந்த ஜவ்வரிசி அரை கப்பை ஆட் பண்ணிட்டு இது நல்லா வெந்து வர வரைக்கும் நம்ம இதில் வந்து அப்படியே பாயில் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டும் போது தண்ணி ஊற்றி நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணும்போது அதில் இருக்க கொழகொழப்பு தன்மையெல்லாம் வந்துடும். நம்ம வந்து ரெசிபி பண்ணுற போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4-5 வாட்டி தண்ணி ஆட் பண்ணி நல்லா இதை வந்து வாஷ் பண்ணி எடுத்து தனியாக வச்சிருங்க. இப்போ இன்னொரு பேனில் வந்து நான் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு காய்ச்சின பாலை ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பாதி அளவுக்கு சுண்டி வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு பால் வந்து சுண்டி வந்த பிறகு நம்ம இப்போ வடிகட்டி வச்சிருக்கோம்ல ஜவ்வரிசி, இதில் பாதி அளவுக்கு மட்டும் ஜவ்வரிசி ஆட் பண்ணுங்க. முழுசா ஜவ்வரிசி ஆட் பண்ணாதீங்க. பாதி ஜவ்வரிசியை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த ஒரு கெட்டித்தன்மை இல்லாத அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை வந்து உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது திட்டமான இனிப்பு கரெக்டாக இருக்கும். சர்க்கரையை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ண பிறகு இது கூடவே தேவையான அளவுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நட்ஸை ஆட் பண்ணியிருக்கேன், ட்ரை ஃப்ரூட்ஸு. இது வந்து நீங்கள் எந்த நட்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி, பாதாம், பிஸ்தா உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிட்டு இதை நல்லா ஓரளவுக்கு திக்காக வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்த பிறகு இதை தனியாக வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம்.
இப்போ மீதி இருக்க ஜவ்வரிசியில் வந்து நான் இன்னைக்கு மேங்கோ எடுத்திருக்கேன். மாம்பழத்தை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இது மாம்பழ சீசன் இல்லை, மாம்பழம் கிடைக்காதுன்னா உங்களுக்கு என்ன ஃப்ரூட்ஸ் கிடைக்குதோ நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ட்ராகன் ஃப்ரூட் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ராபெரிஸு, திராட்சை, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரூட் ஃப்ளேவரை இதில் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை தனியாக வச்சுடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ண ஜவ்வரிசி மிக்ஸில் வந்து என்ன ஃப்ரூட்ஸ் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு கொஞ்சமாக ஆப்பிள் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே மாம்பழம், கிரேப்ஸு எது வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஃப்ரூட்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நான் ஒரு வாழைப்பழத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், ஒரு சூப்பரான க்ரீமி நம்மளுக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை எந்த கிளாஸில் நீங்கள் சர்வ் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மேங்கோ ஜவ்வரிசியை ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுடலாம். இதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண க்ரீமியான ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெல்லாம் ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நீங்கள் மார்னிங்கில் எதுவும் சமைக்க முடியலன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் முன்னாடி நாளே செஞ்சு வச்சுட்டு காலையில் நீங்கள் இதை சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நிறைய ஃப்ரூட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணி இதில் செஞ்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே மாம்பழம் ஜவ்வரிசியை மறுபடியும் வச்சுட்டு மேலே வந்து கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸு சேர்த்து சர்வ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப அருமையான க்ரீமியான ஒரு pudding நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய எல்லா வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.